Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். சீமானை சீண்டி சரமாரியாக வாங்கி கட்டிய தவெகவினர், இது குறித்து நம்ம இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சமீபத்துல திருவண்ணாமலையில பத்திரிகையாளரை சந்திக்கும் பொழுது பேட்டியில இந்த மாதிரி தேர்தல் வியூகம் வகுத்து தேர்தல் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு நடைமுறை இருக்கு இல்லைங்களா, தேர்தல் வியூக அமைப்பாளர்னு ஒருத்தங்களை வந்து ஹையர் பண்ணிட்டு வந்து அவர்கள் கட்சி எப்படி வேலை செய்யணும், தலைவர்கள் எப்படி உடை உடுத்தணும் இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொடுத்து ஒரு ஆர்டிஃபிஷியலா செயற்கையாக ஒரு தலைவரை வந்து அவர்களே பிராண்டா உருவாக்கி அதன் மூலமாக தேர்தலை சந்தித்து தேர்தலை வெற்றி பெறக்கூடிய ஒரு மெத்தடுக்கு பேர் தான் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ இந்த முறைப்படி தேர்தலை நீங்கள் சந்திப்பீர்களா அப்படின்னு கேட்டுட்டு இந்த மாதிரி வந்து சமீபத்துல பல கட்சிகள் பண்றாங்களேன்றது கேள்விக்கு கூடவே தமிழக வெற்றி கழகமும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நேரில் சந்திச்சிருக்காங்களே விஜய் அவர்களும் சில உயர்மட்ட பொறுப்பாளர்களும் கேட்கும் பொழுது அதற்கு seeman அவர்கள் பதில் சொல்றாங்க, இதெல்லாம் வந்து பண கொழுப்பு இருக்கிறவங்க செய்யற வேலை, எங்களுக்கு எங்களோட மூளையே போதுமானது, எங்களோட அறிவே வந்து போதுமானது அப்படின்ற பதில சொல்றாங்க. குறிப்பிட்டு தமிழக வெற்றி கழகத்தையும் விஜய் அவர்களையும் seeman அவர்கள் பணக்கொழுப்பு இருக்கிறவங்கன்னு சொன்னாங்களா அப்படின்னா கிடையாது. பொதுவா இந்த மாதிரி தேர்தல் வியூக அமைப்பாளர்களை வைத்து தேர்தலை சந்திக்கக்கூடிய அனைவருமே மக்கள் மீது நம்பிக்கை இல்லாம இந்த மாதிரி வெளியே இருந்து ஆட்களை கூட்டு வேலை செய்யறவங்க, இவர்கள்ட்ட காசு நிறைய இருக்கிறதுனால கோடி கோடியா கொடுத்து இந்த மாதிரி கூட்டிட்டு வராங்க அப்படிங்கிறது அவருடைய நிலைப்பாடு. இப்ப இந்த பிரச்சனையில வந்து seeman அவர்கள் சொன்ன கருத்தை எடுத்துக்கிட்டு seeman அவர்கள் விஜய் அவர்களை பணக்கொழுப்புள்ள நடிகர்னு சொல்லிட்டாரு, விஜய் அவர்களை பணக்கொழுப்புள்ள அரசியல்வாதின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அதனுடைய ஆதரவாளர்கள் அனைவருமே வந்து seeman அவர்களுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லி கேலி பண்ணாங்க அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். திரள் நிதி திரட்டி சம்பாதித்தவர்கள் நாங்கள் கிடையாது, உழைத்து சம்பாதிக்கிறவங்க நாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் லயோலா மணி அவர்களே பதிவா சமூக வலைதளங்களை பதிவிடுறாரு. இப்ப இதை பார்த்த உடனே நாம் தமிழர் கட்சியினரும் சரி, seeman அவர்களுக்கு ஆதரவாக அனைத்து சமூக ஆர்வலர்களும் சரி களமிறங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரள் நிதி அப்படின்னா திருட்டுத்தனமா பணத்தை வந்து கையாடல் பண்றதுங்கிற நினப்புல தவெகவினர் அரசியல் தெரியாம இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை பலரும் முன்னோக்கி ஆரம்பிச்சாங்க. குறிப்பா மாரிதாஸ் அவர்கள் நேரடியா அந்த விஷயத்துல seeman அவர்களுக்கு ஆதரிச்சு ஒரு வீடியோவே வந்து பதிவிட்டிருக்காருன்னே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தினர் எந்த அளவிற்கு ஒரு அரசியல் புரிதலே இல்லாம இருக்காங்க அப்படின்றதுக்கு இதை நம்ம ஒரு சிறந்த உதாரணமா எடுத்துக்கலாம். காரணம், திரள் நிதி அப்படிங்கிறது மக்கள் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அரசியல் செய்வதில் எந்த தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. மாறாக கம்யூனிஸ்டா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், இது போன்ற பெரிய பெரிய கட்சிகள் ஆரம்ப காலத்துல மக்களினுடைய பணத்தை பெற்றுதான், அவர்களினுடைய ஆதரவை பெற்றுதான் ஜனநாயக ரீதியில கட்சியை வந்து வளர்த்தாங்க. திமுக தலைவர்கள் திரள் நிதி வாங்கிய புகைப்படங்கள் இன்றளவும் இருக்கு, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இன்றளவும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு வேணா திமுக கம்யூனிஸ்ட் ஒரு பெரிய கட்சியா இருக்கலாம், அவர்கள்ட்ட பணம் அதிகமா இருக்கலாம், சொத்து அதிகமா இருக்கலாம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் கட்சி நடத்துவதற்கு, அரசியல் செய்வதற்கு அவர்கள் மக்களிடம் தான் பணத்தை வந்து பெற்றாங்க. இப்ப இதை வந்து விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான அவசியமும் கிடையாது. seeman அவர்களை இந்த விஷயத்துல நாம வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறது மாதஸ் அவர்களுடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு. இப்ப நம்ம ஒரு பக்கம் அப்படியே நாம் தமிழர் கட்சியினரோட விமர்சனத்தை வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப தம்பிகள்கிட்ட மாட்டிட்டு தாவகத்தினர் முழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, திரள் நிதியை வைத்து விமர்சனம் செய்வதற்கு தவெகவுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞரணி பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் சொல்லும் பொழுது, திரள் நிதி வாங்குவதில் எந்த தவறும் கிடையாது, லாட்ரி விற்ற பணத்தில் இந்த மாதிரி கட்சி நடத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபத்தமானது, ரொம்ப ரொம்ப தவறானது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. அது எதை முன்வைத்து சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, விஜய் அவர்கள் சமீபத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சியில் சேர்த்து கொண்டு பயணிக்கிறாங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் லாட்ரி மார்டின் அவருடைய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு நபர், அவருடைய மருமகன் அவர். ஸோ லாட்ரி விற்பனை செய்வதிலையும் இதற்கு முன்னாடி இவர் வந்து அங்கமா இருந்திருக்கிறார். அப்படிங்கும் பொழுது அந்த பணத்தை வைத்து தான் விஜய் அவர்கள் இப்போ வந்து அடுத்தடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை செய்யவிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் இணைச்சதுக்கான காரணமே அதுதான். அப்ப இதுதான் வந்து முறைகேடானது, இந்த விஷயத்தை தான் வந்து நீங்க பண்ணக்கூடாது, நீங்க வந்து திரள் நிதி வாங்குவதை குறித்து பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல கேள்வி எழுப்புறாங்க. மேபி தவைக்கவினருக்கு வந்து ஒரு பெரிய புரிதல் கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். குறிப்பா திரள் நிதி அப்படிங்கிறது என்னன்னு கூட அவர்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய கார்பரேட் கிட்ட இருந்து, தனி மனித முதலாளிகள் கிட்ட இருந்து பணம் வாங்குவது தான் தவறே அப்படியே தவிர, பொதுமக்கள் கிட்ட இருந்து கட்சி நடத்துவதற்காக அதுவும் வெளிப்படையாக பணம் வாங்குவது அப்படிங்கிறது எந்த விதமான தவறும் கிடையாது அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினருடைய ஒற்றை நிலைப்பாடாக இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தையும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பதிவிட்டு இருந்தாங்க. குறிப்பா நாங்க கடந்த பல வாரங்களா உங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார் அவர்களை சரமாரியாக போட்டு வெளுத்துட்டு இருந்தோம். அப்பெல்லாம் நீங்க அமைதியா இருந்துட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் குறித்து ஒரு கருத்து சீமான் அவர்கள் பதிவிடுறாங்க, இது மாதிரியான தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் குறித்து ஒரு கருத்து பதிவிடுறாங்க, ஒரு விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கும்போது கொந்தளிச்சு தாவேக்காவினுடைய செய்தி தொடர்பாளர்கள், தாவேக்காவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள்லாம் பொங்குறாங்களே, அப்போ உங்களுக்கு பெரியாரை விட பிரசாந்த் கிஷோர் தான் முக்கியமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து கவனிக்க வேண்டிய ஒரு கேள்விதான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் குறித்து விமர்சனம் வந்த பொழுது பல கட்சி தலைவர்களும் பெரியாரை தங்களுடைய கொள்கை தலைவர்னு இல்லாமல் பெரியாரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்ட பலருமே வந்து விமர்சனம் முன் வச்சிருந்தாங்க. அதற்கு பதிலடி சரமாரியாக நாம் தமிழர் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டது. அதையெல்லாம் தாண்டி சீமான் அவர்களுக்கு எதிராக சில கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. இந்த விஷயத்துல வந்து பெரியாரே தங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த சமயத்துல நம்ம சீமான் அவர்களுக்கு ஏதாவது பேசணும் அப்படின்னா அது நமக்கே பெரிய டேமேஜா வந்துருன்றதை நினைச்சாரான்னு தெரியல, ரொம்பவே வந்து மௌனமாவே கடந்து போயிட்டாங்க. ஒரு கருத்து கூட வந்து பதிவிடலை. நாடாளுமன்றத்துல அம்பேத்கர் குறித்து அமித்ஷா அவர்கள் பேசினதுக்கு இங்கிருந்து வந்து அவரோட பெயரை குறிப்பிடாமல் ட்வீட் போட தெரிஞ்ச விஜய் அவர்களுக்கு பெரியார் அவர்களுக்கு இவ்வளவு விமர்சனம் போயிட்டு இருக்கு, அவருடைய நிலைப்பாடு என்ன, சீமானவருடைய கருத்தை ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா அப்படிங்கிற விஷயத்தை குறித்து கூட வாயை திறக்கல அப்படிங்கிறது கவனிக்கத்தக்கது. ஆனா இன்று வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து சொன்ன உடனே விஜய்க்கு வந்து கோவம் வந்துருச்சு பாத்தீங்களா. அப்ப இவருடைய விசுவாசம் வந்து பெரியாருக்கு இல்ல பி கேக்கு அப்படிங்கிறது சாட்டு திருமகளுடைய கருத்தா இருக்கு. இப்போ அதை ஒரு பக்கம் வைத்துட்டு சந்திப்பில் நடந்தது என்ன அப்படின்னு நம்ம வரக்கூடிய தகவல்கள் சொல்றது என்னவா இருக்குன்னா, இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்களில் திமுக வேலை பார்த்திருக்காங்க, இன்னும் பல கட்சிகளுக்கு பாஜக முதற்கொண்டு இதுக்கு முன்னாடி கடந்த காலம் வேலை பார்த்திருக்காங்க. இப்போ இப்படிலாம் இருந்த சூழல்ல இப்போ வந்து தவெகவுக்கு அவர் வந்து வேலை பார்க்க போறாரு அப்படிங்கிற செய்தி வந்து வெளியே இருக்கு. சந்திப்பு விஜய் அவர்கள் மட்டுமில்லாமல் தாவேக்காவினுடைய உயர்மட்ட நிர்வாகிகள்கிட்டையும் அந்த சந்திப்பான நடந்திருக்கு. அடுத்தடுத்த கட்டத்தை கட்சியினுடைய உள்கட்டமைப்பு வலுப்படுத்துவதற்கான விஷயங்களையும் அவர் வந்து அறிவுரையா சொல்லிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப இந்த விஷயம்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது பி கே அவர்கள் வந்து இப்போ ஐபேக் கூட இல்லை என்றாலும் அவர் வந்து இன்றளவும் ஒரு அரசியல் ஆலோசகராக அரசியல்ல கட்சிகளுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு திட்டமிடக்கூடிய ஒரு நபராகவே இருந்து வர்றாரு. ஸோ அவர் தனியா அவர் தலைமையில் கட்சி ஆரம்பிச்சு பீகார்ல வந்து செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறதும் நம்ம கவனிக்கத்தக்கது. அதை தாண்டி விஜய் அவர்களுக்கு அரசியல்ல வெற்றி அடையணும் அப்படின்னா அவர் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறதான் உண்மை. சரி, இந்த மெத்தட் வந்து நல்ல ஒரு விஷயம் தானே, இதை எதுக்கு சீமான் அவர்கள் எதிர்க்கணும் அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் வரலாம். ஆனா இதை வந்து சரியான ஒரு விஷயம் அப்படின்னு நம்மளால எடுத்துக்கவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் மக்களினுடைய பிரச்சனைகளை வந்து பெரிய அளவுல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத குறித்து ஃபீல் பண்றதை விட ஜெயிக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும், என்ன பண்ணா மக்கள் ஏமாந்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் அடிப்படையாக வைத்து அவர்கள் வேலை செய்வாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வேலை செய்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை வந்து திமுக கிட்ட மாற்ற சொல்லியிருந்தாங்க. குறிப்பா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஒரு உருவத்தையே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து விக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், அவருடைய நடை, அவருடைய புகைப்படங்கள், அவர் எப்படி வந்து மக்கள் ஒரு ஹீரோ மாதிரி பார்க்கணும் இப்படிங்கிற மாதிரி அவருடைய உடை, சிகை அலங்காரம் இதெல்லாம் வந்து மாற்றுவது தான் அவருடைய முதல் ஸ்டெப்பாக இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து என்ன பேசணும், எப்படி பேசணும் எல்லாமே வந்து ஸ்கிரிப்டடாக கொடுத்து அவர்கள் வந்து பேச வைப்பாங்க. ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்கிறதா இருக்கட்டும், எந்தெந்த திட்டங்களை வந்து வகுக்கணும், அது மக்கள்கிட்ட போய் சென்றடைந்தால் எப்படி நமக்கு நல்ல பேர் கிடைக்கும் இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் அவர்கள் வந்து திட்டமிடுவாங்க. இதற்கு மாறாக தமிழ்நாட்டில் களத்தில் வந்து என்ன பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் அன்றாட சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவர்களுக்கு இதுக்கான தீர்வு என்னவா இருக்கும், இத்தனை ஆண்டுகளும் இங்கே என்ன போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளிலும் இப்போ சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, இதையெல்லாம் பற்றி பேசுவதற்கு, இதையெல்லாம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இதையெல்லாம் வந்து இங்கே உள்ள ஒரு மண்ணின் மகன் தான் வந்து பேச முடியும் அப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய கருத்து. நாம் தமிழர் கட்சிக்குமே ஜான் ஆரோக்கியசாமியிலிருந்து பலருமே வந்து இதற்கு முன்னாடி தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறதா நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு சாட்டி திருமணம் அவர்களே சொல்றாங்க.
ஆனால் நாங்கள் அந்த அறிவுரையை கேட்டுக்கோமே தவிர அவர்கள் சொல்லும்படி செய்யறதோ இல்லை அவர்களுடைய முடிவிற்கேற்ப எங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வதோ இதை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. மேலும் இது ரொம்ப ரொம்ப உண்மைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ மற்றவர்கள் அப்படிங்கிறத தாண்டி நாம் தமிழர் கட்சியில் உள்ள அந்த மேல்மட்ட உறுப்பினர்களே வந்து seeman அவர்கள்கிட்ட நம்ம சில விஷயங்களை சொல்லதான் முடியும், அவரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம பண்ண முடியாது, அந்த முடிவை வந்து அவர் தான் எடுப்பாரு அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் seeman அவர்களும் பல விடயங்களை சொல்லும் பொழுது நான் வந்து பல விஷயங்களை வந்து கற்று தெரிந்தவன், பல விஷயங்களை கற்றுக்கொண்டு இருக்கேன், முடிவை வந்து நானே எடுத்துக்கிறேன், எனக்கு வந்து இன்னொருத்தங்க வேலை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அது வந்து சரியான அரசியலாகவும் இருக்காது, மக்களுக்கான அரசியலாகவும் அது இருக்காது அப்படிங்கிறதான் seeman அவருடைய குற்றச்சாட்டு. காரணம் என்ன அப்படின்னா, வெளியிருந்து ஒருத்தங்க இங்க வர்றாங்க அப்படின்னா இந்த மாநிலத்துக்கு சம்பந்தமே இல்லாத நபர்கள் வந்து நம்ம மாநிலத்துல அரசியல் செய்ய விடுறதுக்கு சமமா அது வந்து ஆயிடும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம், அதை நாங்கள் எப்பவும் பண்ணவே மாட்டோம் அப்படிங்கிறதான் நான் seeman அவர்களுடைய ஒரு கருத்தா இருக்கு. இந்த விஷயத்துல தவெகவினர் திரள் நிதியை கையில் எடுத்து seeman அவர்களை விமர்சிக்கணும் அப்படின்னு நினைச்சது ரொம்ப ரொம்ப தவறான விஷயமா போயிடுது. காரணம், அரசியல் புரிதலே இல்லாத நபர்கள் தான் இந்த மாதிரி திரள் நிதியை வைத்து naam tamilar போன்ற கட்சி வந்து விமர்சிப்பாங்க. திரள் நிதி வாங்கல் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற புரிதல் கூட இல்லாத நபர்களை வைத்து விஜய் அவர்கள் எப்படி அரசியல் செய்ய போறாங்க அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கேள்வியா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெகவினர் வந்து நாம் தமிழர் கட்சியின் விளக்கத்திற்கு பிறகாக தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.